வணக்கம் மக்களே, இது உங்கள் Veyyon_Solar எனர்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மின்சார வசதி இல்லாத ஒரு பட்டுப்பூச்சி வளர்ப்பு இடத்துக்கு நம்ம அமைச்சு கொடுத்த solar ஆஃப் கிரிட் சிஸ்டம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மின்சார வசதி என்பது எல்லா இடத்துக்கும் இப்போ தேவையான ஒரு அடிப்படை வசதி. மின்சாரம் இல்லாமல் நம்மளால் எந்த ஒரு தொழிலுமே ரன் பண்ணுறது என்பது இந்த காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. அந்த மாதிரி மின்சார வசதி இல்லாத இந்த பட்டுப்பூச்சி இடத்துக்கு நம்ம solar மூலமாக மின்சார வசதி அமைச்சு கொடுத்துருக்கோம். இடத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு பட்டுப்பூச்சி வளர்ப்பு இருக்குது. அது போக வந்து ஒரு தனியாக ஒரு சின்ன ரூம் இருக்குது. அது போக மாட்டுக்கு தேவையான வைக்கோலெல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு தனி அமைப்பு இருக்குது. இந்த மூணுக்கும் சேர்த்து இந்த ஆஃப் கட் solar system மூலமாக நம்ம வந்து மின்சார வசதி வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துக்கு மின்சார வசதி கொண்டு வரணும் கிட்டத்தட்ட 5 போல் வரணும். ஆனால் இவங்களோட பேசிக் தேவை பார்த்தீங்கன்னா லைட்டு, ஃபேனு, ஒரு சின்ன மோட்டர், இதுதான் ரன் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து ஹெவியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாமல் இந்த மாதிரி வந்து ஒரு பேசிக்கான ஒரு செட்டப்பை வச்சு இதை வந்து நம்ம ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த solar அமைப்பில் நம்ம 545 what peak கொண்ட மோனோபெர்க் ஆஃப் கட் solar செல்லை யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு M10 series bus bar கொண்ட solar panel. இந்த பேனலோட எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தென் 20% மேலே இருக்கும். கம்பேர் வித் ட்ரெடிஷ்னல் பேனலோட இந்த மாதிரி ஆஃப் கட் solar பேனலை யூஸ் பண்ணப்போ வந்து கம்மியான பேனல் வச்சு நம்மளால் அதிக அளவுக்கு ஈல்டு எடுக்க முடியும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயரிங்க்கான அமைப்பு. இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து நம்ம என்டையர் ஒயரிங்கும் நம்மளே வந்து ஸ்கோப் எடுத்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த அமைப்பில் solar பேனல்லேருந்து இன்வெர்டர் வரக்கூடிய ஒயரிங்லேருந்து இன்வெர்ட்டரோட அவுட்புட் ஒயரிங்கான லைட்டு, அது போக எக்ஸஸ் ஃபேனு, ஒரு மினி வாட்டர் பம்புக்கு போகக்கூடிய எல்லா ஒயரிங்கும் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சேம் பிளேஸ் தான், பட் ஆனால் வந்து 3 டிஃப்ரெண்ட் ரூம் இருக்குது. அந்த 3 டிஃப்ரெண்ட் ரூமுக்கு தேவையான என்டையர் லைட்டிங் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஷெட்டோட லென்த் ரொம்ப கூட. ஸோ அந்த ஷெட்டுக்கு வந்து வெளிச்சத்துக்காண்டி நம்ம வந்து அதிக அளவு பல்பையும் வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெளியே உள்ள லைட்டு ப்ளஸ் வந்து மேலே உள்ள அந்த எக்ஸாஸ் ஃபேனுக்கு உண்டான ஒரு போர்ஷன், இது எல்லாமே வந்து இந்த ப்ராஜெக்ட்டில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 2 ரூம், ஒரு வைக்கலுக்கு அடுக்கி வச்சிருக்க ரூம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன மினி ரூம், அவங்களுடைய ஸ்டோர் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய இந்த ரூம். இந்த ரூமில் நம்ம இன்வெர்டர் அண்ட் பேட்டரி வச்சிருக்கோம். இதில் இன்வெர்ட்டரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம 1 kV MPPT inverter use பண்ணியிருக்கோம். பேட்டரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே யூஸ் பண்ணக்கூட solar C10 battery. எப்பவுமே வந்து நம்ம சோலாரில் வந்து C10 battery தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ C10 battery தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த 10 ஹவர்ஸ் சார்ஜிங்கில் வந்து இந்த C10 battery இருக்கும்போது தான் நம்மளால் வந்து லோ இரிட்டேஷன் ஆனாலும் சரி நம்மளால் சார்ஜிங் பண்ண முடியும். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா 1 kV MPPT inverter. இந்த செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷ்னலாக வந்து இன்னொரு பேனல் ஆட் பண்ணால் நம்மளால் ஆட் பண்ண முடியும். அதுக்கு உண்டான ஆப்ஷன் வந்து இந்த இன்வெர்டர் அண்ட் செட்டப்பில் வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு LCD display கொண்ட ஒரு இன்வெர்டர். இந்த இன்வெர்டர் மூலமாக இந்த செட்டப்பில் என்ன ஆக்ஷன் நடந்திருக்குன்னு நம்மளால் மானிட்டர் பண்ண முடியும். அதாவது வந்து பேட்டரியோட வோல்டேஜ் என்ன, அதோட ஆம்ஸ் என்ன, இந்த சிஸ்டம் வந்து இதுவரை எவ்வளோ kWh வந்து ஜென்ரேட் பண்ணிருக்கு, முத கொண்ட எல்லா டீட்டெயிலும் இந்த இன்வெர்டர் மூலமாக நம்மளால் மானிட்டரிங் பண்ணிட முடியும். ஸோ இது போல் உங்களுக்கும் மின்சார வசதி எல்லா இடத்துல solar ஆஃப் கிரிட் சிஸ்டம் அமைக்கணும் நம்ம Veyyon_Solar எனர்ஜி தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சோலாருக்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இது போன்ற solar சம்மந்தப்பட்ட செய்திகளை பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.